வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy நான் கந்தசாமி, SGT ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க நம்ம வீடியோக்குள்ள போட போகிறோம். முதல் கேள்வி, யார் யாருக்கெல்லாம் இந்த SGTயில் என்னால் போஸ்டிங் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கீழே கமெண்ட்ஸில் போட்டுருங்க. சார் என்னால் முடியும், அடுத்து என்னால் முடியாது, அதுக்கடுத்து சார் கொஞ்சம் டவுட்டாக இருக்கு, இந்த மாதிரி கேட்டகரியில் எத்தனை பேர் இருக்கீங்க, இது எனக்கு தேவை. கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் 8344059944க்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துருங்க. உங்களை தனியாகவே நான் ஃபாலோ பண்ண போகிறேன். முடியாதுன்னு சொல்கிறவங்களும் தனியாகவே ஃபாலோ பண்ணுறேன். கொஞ்சம் இதுலேயும் கூட்டலாம் அதுலேயும் கூட்டலாமல் இருக்கிறவர்களுக்கு தனியாக ஃபாலோ பண்ணுறேன். ஏன் சார் இந்த பிரிவினை ரொம்ப தெரிஞ்சுக்கோங்க. ஒரு போஸ்டிங்கை வாங்குறதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டோம், இதுக்கு மேலே நம்ம பின்னோக்கி போயிடக்கூடாது. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம எல்லாருமே போராளிகள் தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்னாடி என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த வீடியோவை நீங்க பாருங்க, அது ஃபுட்பால் ஒரு மேட்ச் தான். அந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை உண்மைப்படுத்த போறேன். என்ன அப்படின்னா, அந்த பால் தான் வந்து நம்மள பாலை தள்ளிட்டு போறாங்க பாருங்க, அடிச்சு காலை வச்சு போறாங்க பாருங்க, அது வந்து நம்மளுடைய ஆண்டவன், நம்மளை இயக்கக்கூடிய நம்மளுடைய கண்ட்ரோல், நம்மளுடைய எது வேணாலும் வச்சுக்கோங்க, நம்மளுடைய மனசாட்சி, நம்மளுடைய திறமை. பட் கோல் போடுறதுக்கு முன்னாடி எத்தனை தடைகள் வருது அப்படிங்கிற ஒரு நிமிஷம் பாருங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நீங்க போஸ்டிங் வாங்குறதுக்காக டெட் எக்ஸாம் பாஸ் பண்ற வரைக்கும் அதை படிச்சுட்டு இருக்கும் பொழுது எத்தனை பேருடைய தடைகள். ஆமா, இத்தனை வயசாகி போச்சு, நீ படிச்சு என்னத்தை பண்ண போற, இதை உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, நீ அதை பண்ணு இதை பண்ணு, நீ எல்லாம் உனக்கு செரிட்டு வராது, இது படிக்கும் பொழுது இதுல வராது, அதுல எத்தனை இன்னல்களை கடந்து நீங்க வந்து டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி வந்திருப்பீங்க. SGT இப்போ போஸ்டிங் வரக்கூடிய நேரத்துல வந்து இப்பவும் எத்தனையோ பேர் உங்களை வந்து குழப்பிட்டு இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க, புரியுங்களா? அதனால ஃபர்ஸ்ட் நான் இந்த கேள்வி கேட்டேன், உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த மன உறுதி இருக்கு அப்படிங்கிறத நாங்க தனியா கமெண்ட்ஸ்ல பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஏன்னா இன்றைய சூழ்நிலையை வச்சு பாத்தீங்க அப்படின்னா இந்த SGTல கண்டிப்பா நம்மளால போஸ்டிங் வாங்க முடியும் அப்படின்னு சொல்றவங்க என்னோட இப்ப டிராவல் பண்ணுங்க. கண்டிப்பாக அடுத்த இந்த SGT எக்ஸாம்ல அடுத்தடுத்த கிளாஸஸ்லயும் டெஸ்ட்டுகளையும் உங்களை தேத்தி போஸ்டிங் போற வரைக்கும் உங்க கூட நான் கைடா வந்துட்டு இருப்பேன். சரி, இந்த வீடியோ கிளிப் பாருங்க. இந்த வீடியோக்குள்ள இருந்து வேற என்னென்ன இருக்கு அப்படின்னா, நாளையில இருந்து SGTயோட டெஸ்ட் பிளான் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அந்த டெஸ்ட் பிளான் இதுல இப்ப நான் கொடுத்துருப்பேன். ஃபர்ஸ்ட் பேஜ் நாளைக்கு உண்டான டெஸ்ட் கொடுத்துட்டு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 75 நாள் பிளானுடைய ஷெடியூலும் உங்களுக்கு கொடுத்துருவேன். 75 டேஸ் பிளான் நம்ம கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3 மாசம் டைம் இருக்கு, 90 நாட்கள் இருக்கு. 75 நாள் இந்த டெஸ்ட்டை முடிச்சிருக்கோம். அடுத்து ரிவிஷனுக்கு நம்ம ஒரு 10-15 நாள், ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு ஒரு 10-15 நாள் எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு 3 மாசத்துக்கு மேலே நமக்கு டைம் கிடைக்கிறனால 75 டேஸ் வந்து நாளைக்கு 12/1/2023 24ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? ரைட். இது ஷெடியூல் வந்து இன்றைய நாளைக்கு என்ன படிக்கிறோட ஷெடியூலும் கொடுத்துருவேன். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த வீடியோ கிளிப் வந்து பிராக்டிக்கலான மோட்டிவேஷன். இதையும் முடிச்சுட்டு இன்றைய தமிழ் இலக்கணத்தில் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஃபார்மேட்டை ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ண போறோம். இப்போ நம்ம தமிழ் இலக்கணம் இருக்கு, தமிழ் இலக்கியம் இருக்கு, அதே மாதிரி நமக்கு மேத்ஸ் இருக்கு, சயின்ஸ் இருக்கு. இது எல்லாம் எடுத்ததுமே நம்ம பாட்டு கடற்கடை படிச்சுட்டு போறோம்ல, எந்த பிரயோஜனம் கிடையாது. அதுக்குள்ள எது வரைக்கும் நான் படிக்கணும், என்னுடைய டார்கெட் அங்க என்ன இருக்கு, இப்போ தமிழ் இலக்கணத்தில் என்ன இருக்கு அப்படிங்கிற முழுமையாகவே நான் அதில் ஃபர்ஸ்ட் வீடியோவை கொடுத்துட்டு, நாளைக்கு பாலிடிக்ஸ், அடுத்து நாளைக்கு ஹிஸ்டரி, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம என்ன டார்கெட், நம்ம A to Z இது படிச்சா போதுமா, எக்ஸாமுக்கு வருமா, கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியாவை மட்டும் நம்ம கவர் பண்ணி எது நம்ம டார்கெட், நம்ம படிக்கக்கூடிய ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் டார்கெட்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்க. நம்ம படிக்கிறத தன்னாப்புல படிச்சுட்டு போயிட்டே இருக்கோம் அப்படின்னா இன்னும் அவ்வளவு இருக்கு இவ்வளவு இருக்குன்ற அதுவே ஒரு ப்ரெஷர் ஆயிடும். ஃபிக்ஸ் பண்ணுங்க, இவ்வளவுதான் நான் அதில் படிக்க வேண்டியது இருக்கு, 6 to 12க்குள்ள இவ்வளவுதான் இருக்கு, நமக்கு பாலிடிக்ஸ்ல இவ்வளவுதான் இருக்கு, தமிழ்ல இலக்கணம்னா இவ்வளவு இருக்கு, சம்திங். இதை வந்து நான் ஒவ்வொன்றும் நம்ம வரிசையா பார்ப்போம். இப்போ இன்னைக்கு நம்ம தமிழ்ல மட்டும் அதில் பார்த்துக்கோம். இன்னைக்கு 3 வேலைகள், ஒன்று ஷெடியூல், இன்னொன்று இந்த வீடியோ, இன்னொன்று நம்மளுடைய அந்த தமிழ் போர்ஷன். ரைட், இந்த பிளே பண்ற இப்ப பாருங்க,
That is simply stunning! Neymar. Still Neymar. Going through the gears. Still Neymar. Oh, that is marvellous. That is fantastic from Neymar.
என்ன நம்ம இதுல தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தர் அந்த ஒரு பாலை தட்டிட்டு போறப்ப அந்த பால் தான் நம்மளை யார் யாரோ எப்படி எப்படி தட்டிட்டு போயிருந்துக்கலாம். கடைசி அந்த ஒரு ஆள் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் நம்மளுடைய மன உறுதிங்கிறது தான் நம்ம மேல நம்மளை ஆட்டி வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆட்கள், அதாவது அந்த ஆள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மன உறுதியாலும் நம்ம திறமையாலும் நம்ம டைமிங்காலும் எத்தனையோ பேர் தடைகள் வந்தாலும் அதையும் தாண்டி போய் நம்ம கோலை ரீச் பண்ணாங்க பாத்தீங்களா. இது வந்து பிராக்டிகலா உண்மையா நடந்த நிகழ்வு. அதே மாதிரி நீங்களே எக்ஸாம் பாஸ் பண்ணது உண்மையா நடந்த நிகழ்வு. நாளைக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான தடைகள் வந்தாலும் எதை பத்தியுமே கேர் பண்ணிக்காதீங்க, சும்மா துணிஞ்சு அடிங்க. கண்டிப்பா நம்மளால இந்த எக்ஸாம் இப்போ பாஸ் பண்ணி போஸ்டிங் போக முடியும், SGT exam. ஓகேங்களா? ரைட், இப்போ இதை ஒரு கிளிப் நான் முடிச்சேன். அடுத்த ஒரு வேலை என்ன சொல்ல போறேன்னா, நம்மளுடைய அந்த ஷெடியூல், நீங்க நாளையிலிருந்து என்ன டெஸ்ட் எழுத போறீங்க அப்படிங்கிறத ஷெடியூல் உங்களுக்கு இந்த இடத்துல ஓப்பன் ஆயிடும். ஓகேங்களா? இதுதான் அந்த ஷெடியூல். நான் ஜூம் பண்ணிக்கிறேன் பாருங்க. SGT daily free 100 question test 1வதுலேருந்து 12வது வரைக்கும், 1வதுலேருந்து 12வது வரைக்கும் டேட் நம்ம ஸ்டார்ட் பண்றது டே 1உடைய முதல் இது வந்து 12/1/2024. நம்ம அகாடமியுடைய லோகோ இது பாருங்க. 1 to 5 ஆலமரத்தில் விளையாட்டு அப்படிங்கிறது வண்ணம் தொட்டு வரைக்கும் இது வந்து 1வதுல இருந்து 5வது வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கு கூட இருக்கிறது. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்றது இந்த முறை என்ன பண்றோம்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் ஆல் சப்ஜெக்டையுமே நம்ம கவர் பண்ற மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க நான் சொல்றது. இதுல பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ். இதுல மேத்ஸ் மட்டும் தனியா இருக்குது. மேத்ஸுக்கு தனியாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஒர்க் அவுட் பண்ணணும். அந்த ஒர்க்கை வந்து நம்ம தனியாக உங்களுக்கு நான் கொடுத்துறேன். ஸோ அதனால இந்த ஷெடியூல் இது பிடிஎஃபாக கீழே இருக்கும், இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரைட், ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம கிளாஸ்க்கு போக ஆரம்பிச்சிடலாம். என்ன கிளாஸ் மீன்ஸ் நாம என்ன படிக்கணும், எது வரைக்கும் படிக்கணும் அப்படிங்கிற ஷெடியூல் தான் இது. மிக தீவிரமாக நம்ம இந்த முறை என்ன பண்ண போறோம்னா, இறங்கி நம்ம பாட்டுக்கு படிச்சு என்ன சொல்றது, SGT exam நம்ம அடிச்சே ஆகணுன்ற ஒரு நோக்கத்தில் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய விளை இதை பாருங்க, இப்போ நான் அதை கொண்டு வந்துறேன், அப்படியே லைன்ல இருங்க. ரைட், தமிழ் இலக்கணம். முதல்ல தமிழ் இலக்கணத்துக்குள்ள நான் ஃபுல்லா இப்போ நான் கிளாஸ் நடத்த போறதில்ல, என்ன இருக்குங்கிறத நான் சொல்லியிருப்பேன். இதை வச்சு தான் நம்ம கிளாஸஸ் கொடுக்க போறோம். ஏற்கனவே தமிழ் இலக்கண கிளாஸ் நிறைய கொடுத்துருக்கேன். பட் இதுக்குள்ள என்ன நம்ம டார்கெட், நம்ம இலக்கணத்துக்குள்ள நம்ம என்னென்ன படிக்கணும், என்னென்ன இதுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப பாருங்க, தமிழ் இலக்கணத்தை பொதுவா நம்ம 5 வகையா நம்ம பிரிக்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட 7 பேஜஸ் பக்கம் இருக்கு. அந்த 7 பேஜஸ்க்குள்ள என்னென்ன இருக்குங்கிறது மட்டும் பாருங்க. 5 வகை இலக்கணத்துல வந்து என்ன இருக்கு, இதுக்குள்ள இன்னும் நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எழுத்து அப்படிங்கிறத முதல் எழுத்து சார்பு எழுத்துங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் 5 வகை இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இது இல்லாம எக்ஸ்ட்ராவா நிறைய நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. இப்ப எழுத்துங்கிறது வந்து முதல் எழுத்து சார்பு எழுத்து மட்டும் கிடையாது. இதுல வந்து ஒரு நம்ம ஸ்கூல் புக், நம்மளுடைய புக் எடுத்து வச்சு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம மெட்டீரியல் தமிழ் இலக்கணம் புக்ல பாத்தீங்க அப்படின்னா, இதை பாருங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இண்டெக்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த இண்டெக்ஸ்ல வந்து இதை பாருங்க, இதெல்லாம் கிழிஞ்சிருக்கு, உங்களுக்கு நல்லா கிளியரா தெரியுதான்னு தெரியல. 6th 8th 6th 8th 11th 6th இதெல்லாம் 10th போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த எழுத்துங்கிற போர்ஷன் மட்டுமே பாத்தீங்கன்னா 10 டைட்டில், முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருந்து 6th 8th அங்கங்க பிரிஞ்சு இருக்குது பாருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எழுத்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்த்து வச்சு நம்ம கிளாஸ் கொடுப்போம், நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணி போட்டு நான் சொல்லியிருக்கேன். அந்த புக்கே வந்து நாங்கள் நம்ம ரஃப் யூஸ்க்காக நம்ம வச்சுட்டோம். இதுல பாருங்க, ஸ்டாண்டர்ட் வைஸா ஆல் டைட்டில்ஸும் எல்லாமே ஸ்கூல் புக்ல இருந்து நம்ம எடுத்தது, ஒரு லைன் கூட மிஸ் ஆகல. இது என்னன்னா இந்த 10 டைட்டிலுமே எழுத்து சம்பந்தமா ஒரு இடத்துல நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கோம். இது வந்து பாருங்க 6th, இது வந்து 8th, இது எழுத்துக்கள் பிறப்பு 8th இருக்கு. அதே மெய்மயக்கம் அப்படின்னு 11th இருக்கு. அது எழுத்துங்கிறது தனியா 10th இருக்கு. அதே மாதிரி 6th முதல் எழுத்து சார்பு எழுத்து இருக்கு. ஸோ இது எல்லாமே எழுத்துங்கிற ஒரு இடத்துல கொண்டு வந்து நம்ம இந்த இடத்துல வச்சிருக்கோம். அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுமே சைடில் ஸ்டாண்டர்ட் வைஸாக போட்டுருக்குது. உங்களுக்கு கிளியரா தெரியுதா என்னன்னு தெரியல, நான் அது வீடியோ கூட காட்டுறேன். பட் என்ன இருக்குங்கிறது நான் முழுசா சொல்லிடுறேன். ஒட்டுமொத்த இலக்கணமும் இவ்வளவுதான் இருக்கு. 6th 7th 8th வந்து எடுத்து ஆல்டரேஷன் பண்ணி ஒரே டாப், ஒரே ஒரு டாபிக், அதாவது எழுத்து இருக்குன்னா அது பூரா ஆறாம் வந்து பண்ணாததுக்கு எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற பூரா ஒரு இடத்துக்கு வந்து வச்சிருக்கோம். ஸோ அந்த எழுத்துல வந்து முதல்ல இதுல ஒரு 10 டைட்டில் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை, எழுத்துக்களின் பிறப்பு, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், இணை எழுத்துக்கள், மயங்கொலிகள், மெய்மயக்கம், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், எழுத்து, முதல் எழுத்து சார்பு எழுத்து. இந்த 10 டைட்டிலுமே இந்த எழுத்துங்கிற ஒரு டைட்டிலுக்குள்ள வந்துருது. இது எல்லாமே புக்குல அங்கங்க இருக்கு. அதையெல்லாம் ஒரு இடத்துல நம்ம ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம். சரி, இதை பத்தி என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், என்ன படிக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எழுத்துங்கிறது முதல் எழுத்து சார்பு தெரியும். முதல்ல 10 தலைப்பு நான் சொல்லியிருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களுடைய அந்த வகை தொகை நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. இதுல வந்து முதல் எழுத்துக்கள் வந்து நம்ம என்ன சொல்றது, உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுக்குள்ள இருக்கும். மெய் எழுத்துக்கள் அப்படின்னா 3 வகை பிரிச்சிருப்போம், வல்லினம், மெல்லினம், இடையினம். அதே உயிர் எழுத்துக்கள் அப்படின்றப்ப குறில் நெடில், புரியுங்களா, 5 7 நம்ம அதில் பிரிச்சிருப்போம். எழுத்துக்களுடைய இந்த பிறப்பு, அதாவது எதிலிருந்து பிறப்பு, இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. ஒரு இடத்தை பொறுத்து, இப்ப கழுத்து, தலை, மூக்கு இதெல்லாம் இருக்கு பாருங்க. அந்த இடத்தை பொறுத்து கழுத்து, மார்பு, மூக்கு, தலை இதை பொறுத்து இருக்கு. இப்ப தலையிலலாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆயுத எழுத்து தலையில பிறக்கும், மூக்குல மூக்கின் வழியாக மெல்லின எழுத்துக்கள் ஆறும் அதுதான் பிறக்கும். மார்பிலிருந்து வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த வல்லின மெய் தொடர்கள் தான் அதுலேருந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி கழுத்திலிருந்து பிறக்கக்கூடியது உயிர் எழுத்து 12, அதே மாதிரி இடையின எழுத்துக்கள் இரண்டு வரல இதெல்லாம் வந்து கழுத்திலிருந்து பிறக்கக்கூடியது. இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்கக்கூடிய ஒரு கண்டென்ட் தான். அதனால நம்ம இதை பிரீஃபாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த முயற்சி பிறப்பு நம்ம சொல்றோம். இந்த முயற்சிகள் வாயை திறப்பதால் வரக்கூடியது நாவின் நுனி, நாவின் அடி, நாவின் இடைப்பகுதி, புரியுங்களா? ஸோ இந்த ஞா, யா இந்த மாதிரி வருது பாருங்க, அன்னத்தின் நுனி பகுதி, இந்த மாதிரி வரக்கூடிய அந்த ஏரியாவெல்லாம் நம்ம வந்து தனியாக நம்ம படிக்க போறோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த மொத்தமாக, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இலக்கணத்தில் வரக்கூடிய முக்கியமான கண்டென்ட்டை நம்ம சொல்லக்கூடிய. நெக்ஸ்ட் பாருங்க, எழுத்துக்களின் பிறப்பு தான் நான் சொல்லியிருப்பேன். மொழி முதல் எழுத்துக்கள், இறுதி எழுத்துக்கள், இணை எழுத்துக்கள், மையங்கொலிகள், இதெல்லாம் அந்த 10 டைட்டில் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். இதுல பாருங்க, சுட்டு எழுத்துக்கள், சுட்டு திருப்பு, வினா எழுத்துக்கள், குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், அந்த சார்பு எழுத்துக்கள் வருது பாருங்க, அந்த ஏரியா பூரா நமக்கு இதில் வரக்கூடியது. சரிங்களா? அந்த சார்பு எழுத்துக்கள் வந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் நமக்கு வந்துட்டு இருக்கு. அந்த சார்பு எழுத்துக்களையும் குறிப்பா ஒன்று உயிரளபடையில வரக்கூடிய அந்த மூன்று வகை அளபடைகள் இருக்கு. இன்னிசை, சொல்லிசை, செய்யுளிசைன்னு வருது பாருங்க, அந்த மூன்று அளபடைகள் இருந்து வரும். இல்லை அப்படின்னா இந்த குற்றிய லுகரத்திலிருந்து வரும். 6 வகை குற்றிய லுகரங்கள் இதெல்லாம் வருது பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஏரியாக்கள் வந்து நமக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்ம அடுத்த பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து சொல் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 3 வகையை நம்ம சொல்லியிருக்கோம். ஒன்று இலக்கண வகை, இலக்கிய வகை, அதற்கு வேறு பெயர்கள் உண்டு. பெயர் சொல், பெயர், வினை, இடை, உரி அப்படிங்கிற பெயர் சொல் வந்து நம்ம தனியா 6 வகை. பொருளிடம், காலம், சினை, குணம், தொழில் இருக்கு பாருங்க. பொருள், பொருள் பெயர், புரியுங்களா? பொருளிடம், காலம், சினை, குணம், தொழில், அந்த 6 வகையை படிக்க போறோம். இந்த வினை சொல்லுல வந்து வினை முற்று, வினை எச்சம், வினை எச்சம் வருவது பெயர் எச்சம், இந்த மாதிரி எல்லாம் நம்ம படிக்க போறோம். இடைச்சொல் எது, தாயும் தந்தையும், அந்த ஊம் ஊம் வருது பாருங்க, அது சம்பந்தமா படிக்க போறோம். நெக்ஸ்ட் உரிச்சொல், சால, தவ, நனி, கூர்களி, இந்த மாதிரி ஒன்னை மிகுதிப்படுத்தி வருவது மாநகர், மா உரி சொல்லுங்களா, மாநகர் மதுரை, மிகப்பெரிய நகரம் மதுரை, அந்த மாதிரி மிகைப்படுத்தி வரக்கூடிய உரிச்சொற்களையும் படிப்போம். இயற்சொல், அதாவது இலக்கிய வகையில 4 வகையை சொல்லியிருப்போம். அந்த இயற்சொல் இயல்பாக வரக்கூடிய, அல்லது படிக்காதவர்கள் புரிந்து கொள்வது. திரிசொல் படித்தவர்கள் மட்டும் புரிந்து கொள்வது. திசை சொல் தமிழ்நாட்டில் இருக்க 4 திசைகளும் பேசக்கூடிய வார்த்தைகள். வட சொல் அதாவது நார்த் சைடுல வரக்கூடிய வார்த்தைகள். மொழி, இதுல வேறு பெயர்கள் நமக்கு கொடுத்துருப்போம். அதாவது தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி சொல்றீங்க, அந்த 3 மொழிகளும் வரக்கூடியது. பதம், பகுபதம், பகாபதம், பகுபத உறுப்புகள் 6, பகுதி, விகுதி, நிலை, சந்திசாரிய, விகாரம், இதெல்லாம் படிக்க போறோம். கிளவி, இரட்டை கிளவி, பிரித்தால் பொருள் தராதது. அடுக்கு தொடர், பிரித்தால் பொருள் தருவது. ஸோ இது சம்பந்தமா படிக்க போறது இந்த சொல் அப்படிங்கிற டைட்டில் இருந்து படிக்க போறோம். நெக்ஸ்ட் பாருங்க, பொருள் வந்து அகப்பொருள், புறப்பொருள் அப்படின்னு 2 நம்ம படிச்சிருப்போம். முதல் பொருள், அது வந்து 3, இது வகைன்னு நம்ம சொல்ல முடியாது, 3 கண்டென்ட் இருக்கு. முதல் பொருள் அப்படிங்கிற நிலமும் பொழுதும், ஐவகை நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. பொழுது சிறு பொழுது, பெரும்பொழுது. சிறு பொழுதுனா ஒரு நாளின் 6 கூறுகள், பெரும்பொழுதுனா ஒரு ஆண்டின் 6 கூறுகள். ஸோ இந்த பொருள் சொல்லுது. கருப்பொருள் அப்படிங்கிறத நம்ம தனியாக அந்த டேபிள் காலமா நம்ம படிச்சிருப்போம். அது உரியும் அதே மாதிரி தான். ஸோ வேற்று முதல் புறப்பொருள் அப்படிங்கிறது வந்து வெச்சியில் ஸ்டார்ட் பண்ணி வெச்சி கரந்தை, நொச்சி உளிஞ்சை, வஞ்சி காஞ்சி, தும்பை வாகை, பொதுவியல், பாடாந்திணை, புரியுங்களா? ஸோ கைக்கிளை பெருந்திணை, இந்த மாதிரி 12 வகையான அந்த புறப்பொருள் சம்பந்தமா படிக்கக்கூடியது இந்த டைட்டில் நம்ம படிக்க போறோம், பொருள் அப்படிங்கிறதுல இருந்து. நெக்ஸ்ட் யாப்புல வந்து பாத்தீங்கன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, தொடை விகற்பங்கள் தான் வரக்கூடியது. எதுகை, மோனை இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அந்தந்த ஏரியால இருந்து வரக்கூடியது எதுகை, மோனை, இதெல்லாம் வந்து நம்ம தொடை விகற்பத்திலிருந்து நம்ம வரக்கூடிய கண்டென்ட். ரைட். இப்போ இது வந்து அடி அப்படின்னா ஒரு வரி, சரிங்களா? எத்தனை வகையான அடிகள் இருக்கு? குரல் அடி சொல்றீங்களா, சிந்தடி, அளவடி, இந்த மாதிரி அடிகள் சம்பந்தம் படிக்கிறது. தலை எத்தனை வகைப்படும்? சீர், இது வந்து பாத்தீங்கன்னா நேரசை, நிறையசை. அசையில வந்து பாத்தீங்கன்னா நேரசை, நிறையசை, இதெல்லாம் நம்ம படிக்க போறோம். நேர் அப்படிங்கிறது வந்து ஒரு குறில் தனித்தும் படிச்சிருக்கீங்களா? குறில் தனித்தும், குறில் ஒட்டெடுத்தும், நெடில் தனித்தும், நெடில் ஒட்டெடுத்தும், இந்த மாதிரி நம்ம போயிட்டு இருக்கோம். நெடில் ஒட்டெடுத்தும் வராது, நெடில் இரண்டு நெடில் நமக்கு வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம நேர் அப்படின்னு படிப்போம். ஸோ நிறையும் அதே மாதிரி நம்ம வரிசையா ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்க போறோம். ஸோ இந்த டைட்டில் இருக்கிறது இவ்வளவுதான். இதை நம்ம படிச்சுட்டு போக இன்னும் அவ்வளவு வேற என்ன முக்கியமான இருக்குன்னா பாவின் வகைகள். பா கூடவே இன்னொன்னு சேர்த்திக்கோங்க, புணர்ச்சி, வெண்பா, சரிங்களா? வெண்பா, ஆசிரிப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா, அகவலோசை, அதாவது ஆசிரிப்பா அகவலோசை, வெண்பா இதுல வந்து பாருங்க செப்பலோசை, இது கலிப்பா வந்து துள்ளலோசை, தூங்கலோசை. இந்த பா வகைகள் வரக்கூடிய இந்த ஓசைகள் படிச்சுட்டு வெண்பா என்ன வகைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம படிக்க போறோம். ஸோ புணர்ச்சியில் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த நிலைமொழி, வருமொழி, ஈறு போதல், இடையகரம் ஈயாதல், ஆதி நடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்றல், இனமகள், பண்பிற்கு இயல்பை, இணையமும் பண்பிற்கு இயல்பை. இது வந்து பண்பு பெயர் புணர்ச்சியில நம்ம வரக்கூடிய முக்கியமான அந்த விதிகளை பற்றி ஒவ்வொரு எக்ஸாம்பிள் படிச்சிட்டோம்னா நமக்கு புணர்ச்சிங்கிறது நமக்கு ஒரு கவர் ஆயிடும். அதுக்கப்புறம் வேற அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பே, உடம்புடுமை, ஏகரம் வரின், இதெல்லாம் சம்திங். ஸோ அந்த புணர்ச்சி டைட்டில் நம்ம அதை படிக்க போறோம். இதை பார்த்தா போதும். நெக்ஸ்ட் லாஸ்டா இங்க இருக்கிறது வந்து அந்த புணர்ச்சி இங்கே நமக்கு வந்துருச்சு, நான் ஏற்கனவே சொன்னதுதான். இதுல பாருங்க, அடுக்கு தொடர் எக்ஸ்ட்ராவா கொடுத்துருக்குது. நம்ம இலக்கணத்துல எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இதெல்லாம் கேள்விகள் வந்திருக்கு, முக்கியமான டைட்டில்ஸ் இதெல்லாம். வளாநிலை, வலுநிலை, இடுகிரி பெயர், காரணி பெயர், தொகாநிலை தொடர், தொகைநிலை தொடர், ஆகு பெயர், 16 வகையான ஆகு பெயர், வேற்றுமை தொகை, ஐயால் குயினது இந்த மாதிரி நம்ம படிக்கிறது, வினா வகைகள், விடை வகைகள், உவமை மற்றும் உருவகம், வல்லின மிகு இடங்கள், மிகா இடங்கள், சொற்றொடர் வகைகள், அதாவது செய்வினை, செய்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, இந்த மாதிரி சொற்றொடர் வகைகள், மரபு தொடர்கள், ஆந்தை அலறும், யானை பிளிரும், இந்த மாதிரி வரக்கூடிய ஏரியாக்கள் மரபு தொடர்கள். இவ்வளவுதான் இலக்கணத்தில் இருக்கக்கூடிய கண்டென்ட். இதை வந்து நம்ம ஒரு பேக்கேஜா நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கிளாஸஸ் ஸ்டார்டிங் வந்து கிளாஸஸ் நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்ம அதை வரிசையா மைண்ட்ல செட் பண்ணிப்போம். இப்படி ஒரு கண்டினியூட்டியோட நம்ம மைண்ட்ல செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு எக்ஸாமுக்கு வரும்பொழுது கன்ஃபியூஸ் ஆகாம எந்தெந்த ஏரியால இருந்து கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே இந்த வீடியோவில் நம்ம இதுல இருந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இலக்கணத்துல எந்தெந்த பகுதியிலிருந்து இந்த கொஸ்டின் வந்திருக்கு, அதே மாதிரி செய்யுள் என்னென்ன பகுதியிலிருந்து கொஸ்டின் வந்திருக்கு, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஏற்கனவே நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் ஒன்ஸ் போய் நீங்கள் உள்ள போய் பார்க்கலாம். ரைட், இப்படி தான் ஒரு சப்ஜெக்டை படிக்கும் பொழுது ஒரு ஃபார்மேட்டை நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம். அந்த ஃபார்மேட்லேருந்து நம்ம கொஸ்டினை ரெடி பண்ணி, ஐ மீன் ஒரு கிளாஸஸை ரெடி பண்ணி நம்ம அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கைடில் படிச்சுக்கணும், இல்லைன்னா புக்ஸில் பார்த்து படிச்சுட்டு நம்ம எக்ஸாமுக்கு ஈஸியாக போய் அட்டன் பண்ணுறோம். கண்டிப்பாக SGT இந்த மாதிரி அடித்து நம்ம போஸ்டிங் வாங்கியே தீரணும். அதில் வெறித்தனமாக நம்ம இருக்கணும். சரிங்களா? இது வரைக்கும் எத்தனையோ பேர் யார் என்னமோ சொல்லிட்டு போறாங்க, எல்லாத்தையும் விட்டு தள்ளுங்க. நாம் இந்த முறை போஸ்டிங் போகிறதுக்காக முழுமையாக நம்ம பாடுபடுவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஷெட்யூல் நாளைக்கு 75 டேஸ் ஷெட்யூல், அந்த டெய்லி டெஸ்ட் ஷெட்யூல் இருக்கு பார்த்தீங்களா, டெய்லி 100 கொஸ்டின் ஷெட்யூல், அது நாளைக்கு உங்களுக்கு கொடுத்துருங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளுக்கு உண்டானது நான் கொடுத்துட்டேன். அது வந்து 75 டேஸோட ஷெட்யூல் வந்து எல்லாருக்குமே PDF அனுப்பிவிட்றேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நாளையிலேருந்து கிளாஸஸோ இன்னும் அடுத்தடுத்த கிளாஸஸ் வீடியோக்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட், இது இலக்கணம் மட்டும் கிடையாது, எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இந்த மாதிரி நம்ம ஃபார்மேட் ரெடி பண்ணி அதுலேருந்து கிளாஸஸ் உங்களுக்கு வழங்கப்படும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கிறேன்.